சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக விசாரணைக்கான கோரிக்கையை நிராகரிக்கும் இஸ்ரேல் பிரதமர், ஹமாஸிடம் போரிட விருப்பமில்லை, போர் நிறுத்தத்தினை விரும்பும் இஸ்ரேல் ராணுவம், தரைமட்டமான ஹமாஸ் முக்கிய சுரங்கப்பாதை ஐடிஎஃப் தகவல், காசா பள்ளிகள் மீதான தாக்குதல்கள் தொடரும் இஸ்ரேல், ஒன்பது பேர் பலி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அக்டோபர் ஏழு தாக்குதல் குறித்து அதிகாரப்பூர்வ விசாரணைக்கான கோரிக்கையை இஸ்ரேல் பிரதமர் நிராகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நெசட்டில் இஸ்ரேலிய சட்டமியற்றுபவர்களிடம் ஆற்றிய உரையில் பெஞ்சமின் நெதன்யாகு அக்டோபர் ஏழு தாக்குதல்கள் தொடர்பாக ஒரு மாநில விசாரணை குழுவை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்து முதலில் நான் ஹமாஸை தோற்கடிக்க விரும்புகிறேன் என்று கூறினார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனிய ஆயுத குழுக்களின் கொடிய தாக்குதலுக்கு உத்தியோகபூர்வ விசாரணைக்கான கோரிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. இஸ்ரேலிய ராணுவம் கடந்த வாரம் அதன் முதல் உள்ளக விசாரணையின் முடிவுகளை வெளியிட்டது. அது கடுமையான தவறுகள் மற்றும் பிழைகளை ஒப்புக்கொண்டது. நெதன்யாகு ஆட்சியில் நீடிக்க விசாரணையை தவிர்த்துவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேல் போரின் இலக்குகளை அடைவதற்கு முறையாக முன்னேறி வருகிறது. கடத்தப்பட்டவர்களை விடுவித்தல், ஹமாஸை அழித்தல் என்று பிரதமர் புதனன்று கூறினார். ஹாரட்ஸ் செய்தித்தாள் அவரை மேற்கோள் காட்டி இதனை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவ தலைமை ஹமாசுடன் ஒரு போர் நிறுத்தத்தை விரும்புகிறது என்று அமெரிக்க பத்திரிகையான நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் இரண்டு முனைகளிலும் சண்டையிட முடியாது என கூறுவதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேலிய ராணுவ தலைமை காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை எட்ட நம்புகிறது. அது ஹமாஸை ஓரளவு அதிகாரத்தில் இருக்க அனுமதித்தாலும் அதற்கு பதிலாக ஹிஸ்புல்லாவுடனான எல்லை தாண்டிய சண்டையில் கவனம் செலுத்துகிறது என்று நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் ஹமாஸ் போராளி குழுக்கள் இஸ்ரேலுக்குள் ஊடுருவ முயன்ற ஹமாஸ் தாக்குதல் சுரங்கப்பாதையை தகர்த்தும் பணியை முடித்துவிட்டதாக ஐடிஎஃப் கூறுகிறது. நான்கு ஹமாஸ் போராளி குழுக்களினால் தெற்கு காசாவின் ரஃபாவில் உள்ள சுரங்கப்பாதையை பயன்படுத்தி ஜூன் ஆறு அன்று ஊடுருவல் தாக்குதலில் இஸ்ரேலிய எல்லையை நெருங்கினர். அவர்கள் வெளிப்பட்ட எல்லையிலிருந்து சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் இருந்ததாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. துப்பாக்கி ஏந்தியவர்களுடன் நடந்த துப்பாக்கி சண்டையில் வாரண்ட் அதிகாரி ஜீத் மசாரிப் கொல்லப்பட்டார். ஆயுதமேந்திய நான்கு ஹமாஸ் போராளிகளினால் மூவர் ட்ரோன் தாக்குதல் மற்றும் செல் தாக்குதலில் கொல்லப்பட்டனர். நான்காவது ஹமாஸ் போராளி தப்பியோடிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா பிரிவு எலைட் யஹலோம் போர் பொறியியல் பிரிவு மற்றும் மசாரிப் உறுப்பினராக இருந்த பெடோயின் உளவு பிரிவு ஆகியவற்றுடன் போர் பொறியியலாளர்கள் நடத்திய கூட்டு நடவடிக்கையில் குறித்த இந்த சுரங்கப்பாதை அழிக்கப்பட்டது. ஐடிஎஃபின் கூற்றுப்படி சுரங்கப்பாதை மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள சுரங்கப்பாதை வலையமைப்பின் ஒரு பகுதியாகும். இது முன்னர் இராணுவத்தால் ஓரளவு அழிக்கப்பட்டது. சுரங்கப்பாதையின் உள்ளே துருப்புக்கள், பல கிளை பாதைகள், குண்டு வெடிப்பு கதவுகள் மற்றும் ஹமாஸ் செயல்பாட்டாளர்கள் வசிக்கும் ஒரு அறை ஆகியவற்றை கண்டறிந்தனர். அவை முழுவதுமாக மின்சார இணைப்புகள் உள்ளதாகவும் ஐடிஎஃப் மேலும் தெரிவித்துள்ளது. காசா நகரின் மேற்கில் அல் டிமால் பகுதியிலுள்ள பள்ளிக்கு அருகே இஸ்ரேலிய குண்டுவீச்சில் மூன்று குழந்தைகள் உட்பட குறைந்தது ஒன்பது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். காசா மீதான இஸ்ரேலின் ரத்தம் தோய்ந்த போரினால் ஒன்பதாவது மாதத்தை எட்டியுள்ள நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட சிவிலியன் வசதிகள் மீதான இந்த கொடிய தாக்குதலினை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. செவ்வாயன்று யுஎன்னால் நடத்தப்படும் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மத்திய காசாவின் நுசிராத் அகதிகள் முகாமில் தங்கியிருந்த இருபத்தி மூன்று இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இரண்டு நாட்களுக்கு முன்னர் ஐநாவால் இயக்கப்படும் அபு ஓரிவான் பள்ளி இலக்கு வைக்கப்பட்டது. குறைந்தது பதினேழு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் சுமார் எண்பது பேர் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் இடம்பெயர்ந்த மக்களிடையே நோய்கள் பரவுவதை தடுக்க போராடி வருவதாக அருகிலுள்ள கிழக்கில் உள்ள பலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரண மற்றும் பணி நிறுவனம் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. அதிக வெப்பநிலை, கடுமையான நெரிசல், தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் தனிப்பட்ட சுகாதாரத்தின் கடுமையான பற்றாக்குறை மற்றும் சோப்பு, ஷாம்போ மற்றும் கிருமி நாசினிகள் போன்ற துப்புரவு பொருட்கள் இடம்பெயர்ந்தவர்களிடையே தோல் நோய் தொற்றுகள் மற்றும் பாக்டீரியா மாசுபாட்டின் அதிகரிப்புக்கு வழிவகுக்கிறது என்று யுஎன்ஆர்டபிள்யூஏ சமூக ஊடக தளத்தில் தெரிவித்துள்ளது. இந்த நோய் தொற்றின் பரவலை கட்டுப்படுத்தவும் அதன் கிடங்குகளில் குறைந்த வளங்கள் மற்றும் சிகிச்சைகள் இல்லாத போதிலும் அதன் சுகாதார மையங்கள் மூலம் இதுபோன்ற வழக்குகள் அதிகரிப்பதை தடுக்கவும் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக ஐநா நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசாவில் கூடிய விரைவில் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டியதன் அவசியத்தை அந்த நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் எண்பத்தி ஒரு பேரை கொன்றது மற்றும் நூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் காயமடைந்தனர். மொத்த இறப்பு எண்ணிக்கையை முப்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி நான்காகவும் எண்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி நான்கு பேர் காயமடைந்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் தொடக்கத்தில் பலஸ்தீன இஸ்ரேல் மோதல் வெடித்ததாக காசாவை தளமாக கொண்ட சுகாதார அதிகாரிகள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். மருத்துவத்தை நாடும் நிலை தீவிரமாக ஏற்படும் என்றால் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலக தாம் முடிவெடுப்பேன் என ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி போட்டியில் இருந்து விலக சொந்த கட்சியினரே நெருக்கடி அளித்து வரும் நிலையில் ஜோ பைடனுக்கு கோவிட் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. லேசான அறிகுறிகள் மட்டுமே காணப்படுவதாகவும் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பத்திரிகை செயலாளர் தெரிவிக்கையில் ஏற்கனவே அவர் மூன்று தடுப்பூசிகள் எடுத்துக் கொண்டுள்ளார். அத்துடன் இதற்கு முன்னரும் அவருக்கு இருமுறை கோவிட் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டு குணமடைந்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். எண்பத்தி ஒரு வயதான ஜோ பைடன் முன்னதாக புதன்கிழமை லாஸ் வேகாஸில் உள்ள ஆதரவாளர்களை சந்தித்து ஒரு நிகழ்ச்சியில் பேசுவதை காண முடிந்தது. ஆனால் இரவு நேர பிரச்சார உரையை ரத்து செய்தார். அவரது வயதை குறிப்பிட்டும் டொனால்ட் ட்ரம்புடனான நேரலை விவாதத்தில் சொதப்பியதாலும் ஜனாதிபதி போட்டியிலிருந்து விலக அவருக்கு எதிரான நெருக்கடி அதிகரித்து வரும் நிலையிலேயே தற்போது கோவிட் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. டெலவேர் பகுதியில் அமைந்துள்ள அவரது குடியிருப்பில் ஜோ பைடன் தனிமைப்படுத்திக் கொள்வார் என்றும் ஆனால் அலுவலக பணிகளை தொடர்வார் என்றே ஜனாதிபதியின் பத்திரிகை செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே எலான் மஸ்க் மற்றும் அவரது பெரும் செல்வந்தரான கூட்டாளிகள் சேர்ந்து நடக்கவிருக்கும் தேர்தலை விலைக்கு வாங்க முயற்சி செய்வதாக ஜோ பைடன் குற்றம் சாட்டியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.